ஒரு வழியா நம்ம தமிழகம் வந்து கரூர்ல இன்னைக்கு காலையில இருந்து சிபிஐ அதிகாரிகள் தற்போது நாற்பத்தி ஓரு பேர் அவங்களுடைய அந்த கோர சம்பவத்துக்காக நம்ம தமிழகத்துல கரூர்ல இன்னைக்கு விசாரணைய முதற்கட்ட விசாரணைய சிபிஐ அதிகாரிகள் இப்ப இன்னைக்கு காலையில சற்று கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கரூர்ல துவங்கியிருக்காங்க. இப்படி இருக்க முதற்கட்ட விசாரணை யார்கிட்ட இருந்து கேட்க போறாங்க, யார்கிட்ட இருந்து இந்த வழக்கு விசாரணைய துவங்க போறாங்க சிபிஐ அதிகாரிகள் அப்படின்னு இந்த கேள்வி கண்டிப்பா நம்ம எல்லாருக்குமே எழதான் செய்யும். அதற்கான பதில் தற்போது தெரிய வந்திருக்கு. அதாவது சிபிஐ அதிகாரிகள் யார்கிட்ட இருந்து இந்த வழக்கு விசாரணையை துவங்க போறாங்க அப்படின்னு கேள்விப்படுற மக்கள் எல்லாருக்குமே பாத்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய இன்ப அதிர்ச்சி முதற்கட்ட விசாரணையிலேயே தற்போது சிபிஐ அதிகாரிகள் தமிழக மக்களுக்கு கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம சிபிஐ அதிகாரிகள் கரூருக்கு அவங்க வர்றாங்க அப்படின்னு தெரிஞ்சதுமே செந்தில் பாலாஜி, அமைச்சர் செந்தில் பாலாஜி அவருடைய வீட்டுல போலீசார்களும் பாத்தீங்கன்னா இன்னைக்கு காலையில இருந்து குவிக்கப்பட்டிருக்கு. சோ இதனால மிகப்பெரிய உச்சக்கட்ட பரபரப்புல தான் தற்போது இன்னைக்கு கரூர் மொத்த அந்த டிஸ்ட்ரிக்ட் மாநிலமே உச்சக்கட்ட பரபரப்புல தான் தற்போது இருக்கு. சோ அப்படி சிபிஐ அதிகாரிகள் இன்னைக்கு காலையில இறங்கினதுமே யார்கிட்ட அவங்க முதல் விசாரணையை துவங்கியிருக்காங்க. இதுல சிபிஐ அதிகாரிகள் வந்ததால செந்தில் பாலாஜி அவருடைய வீட்டுல எதுக்காக போலீசார்கள் எல்லாருமே குவிக்கப்பட்டிருக்காங்க. சோ இது எல்லாத்த பத்தியும் கம்ப்ளீட்டா இந்த வீடியோவுல தெளிவா இப்ப பாத்திரலாம். வீடியோவை நீங்க கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. அதாவது கடந்த வாரம் உச்ச நீதிமன்ற நீதிபதி கண்டிப்பா இந்த வழக்க சிபிஐ அதிகாரிகள் அவங்க விசாரிச்சாதான் உண்மை வெளி வரும் அப்படின்னு அவர் தெள்ள தெளிவா புரிஞ்சுக்கிட்டாரு. ஏன்னா இந்த வழக்கு தமிழகத்துல விசாரிச்ச அந்த கோணமும் சரி கிடையாது. அதே போல தமிழக அரசு அதிகாரிகள் உச்ச நீதிமன்றத்துல அவங்க வந்து வாதாடுற அந்த விதமும் சரி கிடையாது அப்படின்னு புரிஞ்சுக்கிட்ட நீதிபதி உடனடியாக ஓய்வு பெற்ற நீதிபதி அஜய் ரஸ்தோகி அவர் தலைமையில கீழே இரண்டு ஐஏஎஸ் அதிகாரிகள், ஒரு ஆண் ஒரு பெண் நியமிச்சு அவங்களுக்கு கீழே சிபிஐ அதிகாரிகள் செயல்படணும் அப்படிங்கிற அதிரடியான உத்தரவை பிறப்பிச்சு சிபிஐ அதிகாரிகள் இந்த வழக்கை உடனடியாக விசாரிக்கணும் அப்படிங்கிற உத்தரவையும் உச்ச நீதிமன்ற நீதிபதி அவங்க பிறப்பிச்சிருந்தாங்க. இப்படி இருக்க இன்னைக்கு காலையில சிபிஐ அதிகாரிகள் எல்லாருமே நம்ம சென்னைக்கு வந்து அதுக்கப்புறமா கரூருக்கு வந்து இன்னைக்கு காலையில இறங்கியிருக்காங்க. சோ இறங்கின கையோட சிபிஐ அதிகாரிகள் அவங்களுடைய விசாரணையை யார்கிட்ட இருந்து துவங்கியிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது கரூர்ல ஃபர்ஸ்ட் இந்த சம்பவம் நடந்த அந்த இடத்துக்கு தான் சிபிஐ அதிகாரிகள் அவங்க ஃபர்ஸ்ட் போயிருக்காங்க. சோ போன கையோட அங்க இருந்த மக்கள் எல்லார்கிட்டையுமே நடந்த சம்பவம் என்ன அப்படின்னு மக்கள் எல்லார்கிட்டையுமே நேரடியான விசாரணையை இன்னைக்கு காலையில முதற்கட்ட விசாரணையா சம்பவம் நடந்த இடத்துக்கு போய் அங்க இருந்து சிபிஐ அதிகாரிகள் அவங்களுடைய அந்த முதற்கட்ட விசாரணையை இன்னைக்கு காலையில துவங்கி இருக்காங்க. சோ இந்த விசாரணை முடிஞ்சதுக்கு அப்புறமா சிபிஐ அதிகாரிகள் அவங்களுடைய அடுத்த கட்ட விசாரணை யார்கிட்ட அப்படின்னு பாத்தீங்கன்னா பாதிக்கப்பட்ட மக்கள். ஏன்னா கரூர்ல கிட்டத்தட்ட நாற்பத்தி ஓரு பேர் அவங்களுடைய வாழ்க்கையை இழந்திருக்காங்க. சோ சம்பந்தப்பட்டவங்க, அவங்க கூட இருந்தவங்க, அவங்களுடைய உறவினர்கள், இப்படி நிறைய பேர் இருக்காங்க. அந்த பாதிக்கப்பட்டவங்க நாற்பத்தி ஓரு பேரை சுத்தி நிறைய பேர் இருக்காங்க. அவங்க எல்லார்கிட்டையுமே விசாரணையை நடத்தணும் அப்படின்னு முதற்கட்டமா இந்த கோர சம்பவம் நடந்த இடத்துல மக்கள் எல்லார்கிட்டயுமே விசாரிச்சுட்டு அடுத்த கட்டமா பாதிக்கப்பட்ட அந்த நாற்பத்தி ஓரு பேர் குடும்பம் அவங்க கிட்ட போய் நேரடியாக சிபிஐ அதிகாரிகள் இந்த விசாரணை இரண்டு விசாரணையுமே இன்னைக்கு அவங்க நடத்த இருக்காங்க. அதுக்கு அப்புறமா சிபிஐ அதிகாரிகள் அவங்களுடைய விசாரணை எதை நோக்கி போக இருக்கு அப்படிங்கிற தகவலும் பாத்தீங்கன்னா இப்ப தெரிய வந்திருக்கு. இந்த இடத்துல தான் திமுகவினர்கள் அவங்க எல்லாருமே முக்கியமா கரூர் தன்னுடைய கோட்டை அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்க அமைச்சர் செந்தில் பாலாஜி அவருக்கே ஆட்டம் காணக்கூடிய ஒரு முக்கியமான விசாரணையை இந்த இடத்துல இருந்துதான் சிபிஐ அதிகாரிகள் அவங்க துவங்க இருக்காங்க. அதாவது நேரடியாக கரூர் அரசு மருத்துவமனைக்கு அவங்க போறாங்க. அது மட்டும் இல்லாம சம்பந்தப்பட்ட எல்லா ஆம்புலன்ஸ் அன்னைக்கு இந்த கரூர்ல நடந்த துயரமான சம்பவத்துக்கு சர்ரு சர்னு அடுத்தடுத்துன்னு உடனடியாக எத்தனை ஆம்புலன்ஸ் வந்துச்சோ அந்த எல்லா ஆம்புலன்ஸ் அதே போல டிரைவர் எல்லார்கிட்டையுமே விசாரணை நடத்தணும் அப்படின்னு தற்போது சிபிஐ அதிகாரிகள் நேரடியாக, அதாவது ஃபர்ஸ்ட் சம்பவம் நடந்த மக்கள் கிட்ட விசாரிக்கிறாங்க. அதுக்கப்புறமா பாதிக்கப்பட்ட மக்கள், அவங்களுடைய குடும்பத்தார்கள், அவங்க எல்லார்கிட்டையுமே நேரடியாக வீட்டுக்கு வீட்டுக்கு போய் விசாரிக்க போறாங்க. அடுத்த கட்டமா அவங்க எடுக்க போற அதிரடியான முடிவு சம்பந்தப்பட்ட ஆம்புலன்ஸ், ஏன்னா நாற்பத்தி ஓரு பேரை கொண்டு போய் கரூர் அரசு மருத்துவமனையில சேர்த்திருக்காங்க. அந்த ஆம்புலன்ஸ் ஓட்டுநர்கள், அந்த ஆம்புலன்ஸ் எல்லாரையுமே விசாரிக்கணும் அப்படின்னு சிபிஐ அதிகாரிகள் இந்த அதிரடியான முடிவை எடுத்திருக்காங்க. அதுக்கு அப்புறமா அவங்க எடுத்திருக்க நடவடிக்கை அதை விட பயங்கரமான ட்விஸ்டான சம்பவமாக இருக்கு. ஏன்னா இதுவரைக்கும் உச்சநீதிமன்றம் அவங்க கேட்டுக்கிட்டு இருக்க முக்கியமான கேள்வி என்ன அப்படின்னா, எப்படி அந்த மூணு டேபிளை வச்சுக்கிட்டு வெறும் மூன்று நான்கு மணி நேரத்துல கிட்டத்தட்ட முப்பது பேருக்கு உடல் கூராய்வு செஞ்சீங்க? அதற்கான விளக்கத்தை உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் நேரடியாகவே தமிழக அரசு வழக்கறிஞர்கள் கிட்ட கேட்டிருக்காங்க. அதே போல திமுக சம்பந்தப்பட்டவங்க எல்லார்கிட்டையுமே தொடர்ந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனாலுமே ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி முன்னுக்கு பின் முரணான தகவல்களை தான் இதுவரைக்கும் தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சோ அதற்கான விளக்கத்தை கண்டிப்பா உச்ச நீதிமன்றத்துக்கு தர வேண்டிய அந்த கட்டாயத்துல சிபிஐ அதிகாரிகள் அவங்க இருக்காங்க. அதனால அந்த உடல் கூராய்வு நடந்த அந்த இடத்துக்கு நேரடியாக சிபிஐ அதிகாரிகள் அவங்க போறது மட்டும் இல்லாம அந்த உடல் கூராய்வு செஞ்ச அந்த டாக்டர்கள் கூட இருந்த நர்ஸ் எத்தனை டேபிள் அதற்காக தேவைப்பட்டுச்சு, எவ்வளவு நேரத்துல முப்பது பேருக்கு உடல் கூராய்வு செஞ்சீங்க அப்படிங்கிற அந்த கம்ப்ளீட் டேட்டா இது எல்லாத்தையுமே கலெக்ட் பண்ணி அடுத்த ஒரு வாரத்துக்குள்ள இந்த தகவலையும் உச்ச நீதிமன்றத்துக்கு சிபிஐ அதிகாரிகள் அவங்க சப்மிட் பண்ண போறாங்க. இதற்கான விசாரணையும் பாத்தீங்கன்னா நாளைக்கு இல்லைன்னா அடுத்த நாள் கரூர்ல சிபிஐ அதிகாரிகள் அவங்க இந்த விசாரணையும் யார் யார் சம்பந்தப்பட்டாங்க, யார் யார் ஆம்புலன்ஸ் டிரைவர்கள், யார் யார் மருத்துவர்கள், இப்படி எல்லா டீட்டெயிலையும் சிபிஐ அதிகாரிகள் அவங்க கலெக்ட் பண்ண போறாங்க.
சோ இது கண்டிப்பாக பாத்தீங்கன்னா செந்தில் பாலாஜி அவருடைய தரப்பு அவங்க எல்லாருக்குமே ரொம்ப பெரிய அதிர்ச்சியை தற்போது கொடுக்க ஆரம்பிச்சிருக்கு. ஏன்னா அன்னைக்கு வந்த ஆம்புலன்ஸ் எதுலையுமே பாத்தீங்கன்னா நம்பர் பிளேட் இல்ல. அது மட்டும் இல்லாம மருத்துவர்கள், டாக்டர்கள் எல்லாருமே அந்த இரவுல எப்படி வரவழைக்கப்பட்டாங்க அப்படிங்கிற கேள்வி இன்னும் எல்லார்கிட்டயுமே இருக்கு. சோ இதற்கான பதில் வெளியே வர்றப்ப கண்டிப்பா அந்த பதில்கள் எல்லாமே முன்னுக்கு பின் முரணாகும். நிச்சயமா நிறைய சந்தேகத்தை எழுப்பக்கூடிய விதமாக தான் கண்டிப்பாக பாத்தீங்கன்னா அந்த பதில் இருக்க போது. நிச்சயமா இதுல அமைச்சர் செந்தில் பாலாஜி எப்படி அந்த இரவுல அவரு அவசர அவசரமா முதல் ஆளா அங்க மருத்துவமனைக்கு வந்தாரு, அதே போல அங்க வந்த எல்லா ஆம்புலன்ஸுகள்லயுமே புதுசா பேனர் ஒட்டியிருக்காங்க. அமைச்சர் செந்தில் பாலாஜி அவருடைய பேனர் அந்த ஆம்புலன்ஸுகள் எல்லாத்துலயுமே ஒட்டப்பட்டிருக்கு. சோ அதற்கான கேள்வியும் பாத்தீங்கன்னா சிபிஐ அதிகாரிகள் அவங்க கேள்வி எழுப்ப இருக்காங்க. சோ இதற்கான கடைசி விசாரணை, அதாவது கரூர்ல எல்லா விசாரணையும் நடத்தி முடிச்சுட்டு எந்த நேரத்துல வேணாலும் அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர் கூட இந்த விசாரணை வளையத்துக்கு உள்ள இருக்கதான் செய்யறாரு. அவரும் இந்த லிஸ்ட்ல விசாரிக்க வேண்டிய லிஸ்ட்ல சிபிஐ அதிகாரிகள் அவங்க லிஸ்ட்ல செந்தில் பாலாஜி அவரையும் வச்சிருக்காங்க. அதனால செந்தில் பாலாஜி அவரை எந்த நேரத்துல வேணாலும் சிபிஐ அதிகாரிகள் அவங்க வீட்லயே போய் கண்டிப்பா அவரை விசாரிக்கக்கூடிய அந்த சூழ்நிலையும் தற்போது உருவாகியிருக்கு. அதனால செந்தில் பாலாஜி தற்போது கரூர்ல இருக்காரா இல்ல சென்னையில இருக்காரா அப்படிங்கிற அதிகாரப்பூர்வமான தகவல் தற்போது வெளியாகல. ஆனாலுமே செந்தில் பாலாஜி அவருடைய வீட்டுல போலீசார்கள் குவிக்கப்பட்டிருக்கு. அதாவது செந்தில் பாலாஜி அவருடைய வீட்டுக்கு எந்த நேரத்துல வேணாலும் சிபிஐ அதிகாரிகள் அவங்க வந்து விசாரணை பண்ணலாம் அப்படிங்கிற சூழ்நிலை தற்போது கரூர்ல நிலவிக்கிட்டு இருக்கு. அப்படிங்கிறதால செந்தில் பாலாஜி அவருக்கு பாதுகாப்பு தரணும் அப்படிங்கிற அந்த கருத்தில் தற்போது செந்தில் பாலாஜி அவர் வீட்டுல கூடுதலான போலீசார்கள் குவிக்கப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தகவலும் பாத்தீங்கன்னா தற்போது கரூர்ல இருந்து வெளிவந்த வண்ணம் இருக்கு. சோ இதனால சிபிஐ அதிகாரிகள் ஒரு பக்கம் அவங்க விசாரணையை இன்னையில இருந்து கரூர்ல அவங்க துவங்கிட்டாங்க. அதே போல அடுத்தடுத்து அவங்க அவங்களுடைய விசாரணை அதிரடியாக தற்போது கரூர்ல அடுத்த அடுத்த கட்டமாக நடக்க இருக்கு. அதே போல இந்த பக்கம் அமைச்சர் செந்தில் பாலாஜி அவருடைய வீட்டுல கூட போலீசார்கள் தற்போது தற்காலிகமா குவிக்கப்பட்டிருக்காங்க. இதனால உச்சக்கட்ட பரபரப்பான நிலைமை நிலை தற்போது கரூர்ல ஏற்பட ஆரம்பிச்சிருக்கு. முக்கியமா அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர் இந்த வழக்குக்கு உள்ள வந்தார்னா ஆட்டோமேட்டிக்கா கரூர் இப்ப இருக்கிறத விட இன்னும் நிறைய பயங்கரமான உச்சக்கட்ட பரபரப்புக்கு நிச்சயமா கரூர் அந்த டிஸ்ட்ரிக்ட் மாவட்டமே செல்லக்கூடிய அபாயகரமான சூழ்நிலையும் நிச்சயமாக ஏற்படலாம். சோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். சிபிஐ அதிகாரிகள் அவங்களுடைய விசாரணையை இன்னிலிருந்து துவங்க ஆரம்பிச்சிருக்காங்க. அடுத்தடுத்து என்னென்ன நம்ம எல்லாருமே கேள்விப்படாத புது புது விஷயங்கள், என்னென்ன அதிர்ச்சி தரும் தகவல்கள் எல்லாமே வெளியே வருது அப்படின்னு ஒன்னொன்னா அடுத்தடுத்த நாட்கள்ல நம்ம எல்லாருமே வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ கூடிய சீக்கிரத்துல நிறைய திடுக்கிடும் அதிர்ச்சி தரும் தகவல் வரும் அப்படின்னு அரசியல் விமர்சகர்கள் சொல்றாங்க. இதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத நிச்சயமா நம்மளுடைய கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க.